ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமாக நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம்னா, செல்வ வளம் பெருகணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைப்பீங்க. அப்படி ஒரு செல்வ வளம் பெருகணும் அப்படின்னு சொன்னால் முருகன் வழிபாடு வந்து நிச்சயம் கண்டிப்பாக வேணும். அந்த வழிபாடை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த கலியுகத்தில் வந்து முருகப்பெருமானின் வழிபாடு என்பது மிகவும் சிறப்புக்குரியதாகத்தான் இருக்கிறதா. அப்படிப்பட்ட முருகப்பெருமானை வந்து நாம் கடன் தீருவதற்காகவும் சொந்த இடம் வாங்க வேண்டும் என்பதற்காகவும் வந்து அல்லது குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் அல்லது திருமண வரம் பெற வேண்டும் அப்படி என்றதுக்காகவும் வந்து வழிமுறைகளை வந்து வழிபாடு செய்வோம். அந்த வகையில் வந்து செல்வ செழிப்புடன் வந்து உயர்வதற்கும் அந்த இந்த வழிபாட்டை வந்து நாம் முருகனை வழிபடலாம் அப்படின்றதையும் வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். செல்வ செழிப்புடன் வந்து உயர வேண்டும் என்று சொன்னால் செல்வ செழிப்பு அதிகரிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் வந்து மகாலட்சுமி தாயாரை வந்து வழிபாடு செய்வார்கள். மகாலட்சுமி தாயாரை வந்து வெள்ளிக்கிழமையில வழிபாடு செய்யும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும். இதற்கு முக்கியமான காரணம் வந்து வெள்ளிக்கிழமை என்பது வந்து சுக்கிர பகவானுக்குரிய நாளாக திகழ்கிறதால அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுக்குரிய கிழமையில வந்து முருகப்பெருமானையும் வந்து நாமல் வழிபாடு செய்தாலும் நமக்கு வந்து செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது வெள்ளிக்கிழமை அன்று வந்து சுக்கிர கோரையில் வந்து அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு வந்து நீங்கள் சென்று சுத்தமாக வந்து பசுநெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு வந்து முருகப்பெருமானுக்கு வந்து மல்லிகை பூக்களை வாங்கி கொடுத்து அவரை வந்து ஆறு முறை வந்து வலம் வந்து வணங்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு வாரமும் வந்து வெள்ளிக்கிழமை தோறும் நாம் வழிபாடு செய்து வர செல்வ செழிப்பு வந்து உயர்வதை வந்து நம்மால் கா கண்கூடாக வந்து பார்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆலயத்துக்கு செல்ல இயலாது என்பவர்கள் வந்து தங்களுடைய வீட்டிலே வந்து இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் படத்துக்கு வந்து மல்லிகை பூக்களால் வந்து அலங்காரம் செய்து உதிரி மல்லிகை பூக்களை வைத்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். மேலும் வந்து முருகப்பெருமானை வந்து சரணாகதி அப்படின்னு சொல்லி அடைந்து வழிபாடு செய்யும் ஒவ்வொரு பக்தர்களுக்கும் வந்து தேவைகளை வந்து பூர்த்தி செய்து அவர்களை வந்து நல்ல நிலைக்கு உயர்த்தக்கூடியவராக கூடத்தான் முருகப்பெருமான் திகழ்கிறார் கோ திகழ்கிறார். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்பவர்கள் தங்களால் இயலும் பட்சத்தில் வந்து ஆறு தாமரை மலர்களை வந்து முருகப்பெருமானுக்கு வாங்கி கொடுத்து வழிபாடு செய்வது என்பது இன்னும் பல அற்புதமான பலன்களை தரும் என்று சொல்லப்படுகிறது. தொழில் ரீதியாக வந்து ஏதாவது ஒரு செயலை செய்ய போகிறோம், அந்த செயலில் வந்து வெற்றி அடைந்தால் வந்து தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் எனும் பட்சத்தில் நாம் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து ஆறு தாமரை மலர்களை வந்து வாங்கி கொடுத்து ஆறு நெய் தீபங்களை வந்து ஏற்றி வைத்து ஆறு முறை வந்து வலம் வந்து அங்கேயே அமர்ந்து கந்த சஷ்டி கவசத்தை வந்து பிரயாணம் செய்து விட்டு சென்றோம் என்றால் அந்த காரியம் வெற்றிகரமாக நடைபெற்று அவர்களுடைய தொழிலும் வந்து நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்றதும் வந்து குறிப்பிடத்தக்க விஷயம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செல்வ வளம் பெருகணும் அப்படின்னு சொன்னால் எப்படி நாங்கள் முருகப்பெருமான வழிபாடு செய்வது அப்படின்றத பார்த்துருந்தோம். இந்த காணொளியில் வந்து நீங்களும் பயன் பெற்றிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.